சரியாக இரவு இப்போ வந்து பத்து முப்பது ஆகுது. உங்களுக்காக நான் சிங்கப்பூர்லேருந்து நேரடி ஒளிபரப்பு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? மழை பெய்யுதா? நீங்கள் இருக்கிற இடத்துல கிளைமேட்ஸ் எப்படி இருக்குது? நேரம் இப்போ சரியாக எத்தனை மணி ஆகுது கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சிங்கப்பூரில் சரியான மழை. மதியம் ஒரு மணிலேருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் மழைனாலும் மழை, பயங்கரமான மழை. ஒரு இடத்த விட்டு நகர முடியல, அந்த அளவுக்கு மழை. அந்த மழையிலேருந்து தப்பிச்சு வர்றதே பெரிய பாடாக போச்சு எனக்கு. கொடை வேறு எடுக்காமல் போயிட்டேன்னா ரொம்பவும் கஷ்டமாக போயிடுச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எப்படியோ மழையில் நனைஞ்சிக்கிட்டே தப்பிச்சு வீடு வந்து சேர்ந்துட்டேன். பொதுவாக இந்த மாதிரி நிறையா சரியான நேரங்களில் மழை அதிகமாக உள்ள இடத்துல நம்ம வந்து மாட்டிக்க மாட்டோம். இன்றைக்கி என்னமோ தெரியல, மழை இருக்காதுன்னு நினச்சோம். ஜெயமணி ஜெயமணி ஹாய், வணக்கம், இரவு வணக்கம், குட் நைட். சிங்கப்பூரில் இருந்து உங்களுக்காக ஜெயமணி. எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க ஜெயமணி? சாப்பிட்டாச்சா? எந்த ஏரியா, லொக்கேஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மழை பெய்யுதா? கிளைமேட் கண்டிஷன் எப்படி இருக்குது உங்கள் ஏரியாவில்? ஜெயமணி வணக்கம், வணக்கம், இரவு வணக்கம். ஜெயமணி, நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம். Okay, super super Jayamani. கள்ளக்குறிச்சியா? ஓகே, வந்திருக்கேன் கள்ளக்குறிச்சிக்கு நான் வந்திருக்கேன். ஞாபகம் இருக்குது. உளுந்தூர்பேட்டை, அதை தாண்டி தானே கள்ளக்குறிச்சின்னு நினைக்கிறேன். சரியாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்திருக்கேன் கள்ளக்குறிச்சி. விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, இந்த பக்கம் பெண்ணாடம், திட்டக்குடி, பெரம்பலூர், ஆத்தூர், அது வரைக்கும் கூட வந்திருக்கேன். ஹாய், இரவு வணக்கம், குட் நைட், குட் நைட் நண்பர்களே. உங்களுக்காக நான் சிங்கப்பூரிலிருந்து தற்பொழுது நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே உங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நேரடி ஒளிபரப்பு லைவ் அப்டேட்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர் பற்றிய தகவல்கள், சிங்கப்பூர்னை பற்றின உங்களுக்கு வேறு என்னென்ன விஷயங்கள் சந்தேகம் இருக்கோ ஸோ என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். மதியானம் என்ன மழை பெஞ்சுது பாருங்கள். இந்த மழை பெஞ்சதுக்கான ஒரு தடயமே எங்கேயுமே இருக்காது. மழை பெஞ்சுதான்னு நமக்கே சந்தேகமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த ரோட்லலாம் ஸ்பாஞ்சு கிஞ்சு போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில. அந்த வாட்டர் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து அப்சர்வ் பண்ணுது. வணக்கம் வணக்கம், ஹாய், இரவு வணக்கம் நண்பர்களே. முத்து டாக் ட்ரைனிங் எங்கேருந்து பேசுகிறீங்க? முத்து டாக் ட்ரைனிங் வணக்கம், எப்படி இருக்கீங்க முத்து டாக் ட்ரைனிங்? சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பேசுகிறீங்க? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தாலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முத்து டாக் ட்ரைனிங் டைம் வந்து இங்கே வந்து சரியாக வந்து பத்து முப்பதுன்னு நினைக்கிறேன். இருங்க பார்க்குறோம். ஓ, பதினோரு மணி ஆயிடுச்சு. இரவு பதினொன்று ஆறு இப்போது சிங்கப்பூரில் time. Muthu dog training Chennai, super super Chennai. சென்னையில் எந்த இடம் ப்ரோ? Muthu dog training. Hi, வணக்கம் நண்பர்களே, இரவு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிங்கப்பூர் அப்டேட்ஸ் எவ்ரிடே வரும். இங்கே eight three seven Muthu dog training eight three செவன்னா night எட்டு முப்பத்தி ஏழு தானே நேரம், சரியா? கரெக்டாக சொல்கிறேன்னா Muthu dog training. Kumar K வணக்கம், hi, good night Kumar K. வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம் குமார். எங்கேருந்து பேசுகிறீங்க? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்பவும் தேவை. குமார் கே.
Muthu dog training Avadi Avadi. Okay Jayamani Jayamani என்ன போட்டிருக்காரு? சிங்கப்பூர் போயிட்டான்பா, எனக்கு கல்யாணமாகி பத்து மாதம்தான் ஆகுது. ஊருக்கு உடனே போய் தான் ஒரே மாதத்தில் போயிட்டான். அவன் ஐம்பது வயசு, ஒரு லேடி கூட தொடர்பு. அதனால் எனக்கு ஃபோன் பண்ணுறது இல்லை. போலீஸ் கேஸ் அப்ளை பண்ணணும். ஜெயமணி ஜெயமணி உங்களோட குடும்ப கதையை இதில் போட்டிருக்கீங்க. யார் என்னன்னு சொல்லுங்கள். என்ன கேஸ் நீங்கள் கொடுக்க போகிறீங்க என்னென்னு தெளிவாக சொல்லுங்கள். ஓவி மணி ஹாய் வணக்கம். ஓவி மணி எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓவி மணி பெல்லி ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு ரொம்பவும் தேவை. அருள்குமார் ஹாய் வணக்கம். அருள்குமார் எங்கேருந்து பேசுகிறீங்க? அருள்குமார் எப்படி இருக்கீங்க? ஹாய் வணக்கம். இரவு வணக்கம். ஹாய் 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 வணக்கம். சிபின் ஜஸ்டின் ஹாய் வணக்கம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? Sibin Justin hi hi, super super hi, எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். சிபின் ஜஸ்டின் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாமே கொடுங்க. சிபின் ஜஸ்டின் என்னமோ போட்டிருக்கீங்க தெலுங்கில். I don't know Telugu bro, you can just type type in English. Muthu dog training என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சா காலம் சாலாமா என்னமோ போட்டிருக்கீங்க, ஒன்றும் புரியல. அருள்குமார் நீங்கள் எந்த ஏரியா? அருண்குமார் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு ரொம்பவும் தேவை. அருள்குமார் நீங்கள் எந்த ஏரியா? நாங்கள் வந்து இப்போ வந்து உட்லண்ட்ஸில் இருக்கோம். அருள்குமார் நீங்கள் எங்கே இருக்கீங்க? எந்த ஏரியாவில் இருக்கீங்க சொல்லுங்கள். Sibin Justin, what is your name? My my name is Singapore Sureshkumar. You can see my name from my YouTube channel name also. Jayamani Jayamani phone பண்ணால் எடுக்க மாட்றான், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றான். இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. ஜெயமணி ஜெயமணி அவசரப்படாதீங்க, உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம். அவரோட கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுங்க, எங்கே ஒர்க் பண்ணுறாரு எல்லா டீட்டெயிலையும் கொடுங்க, அவருக்கு கான்டாக்ட் பண்ணுவோம்.
சிபின் சிபின் ஜஸ்ட் விஜய் எந்த ஏரியா? எங்கே எங்கள் area? Kanyakumari, Kanyakumari district. Super super. Sibin hi hi வணக்கம். மைக்கே மைக்கே இது எந்த இடம்? மைக்கே இது சிங்கப்பூர், சிங்கப்பூர் மைக்கே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மைக்கே. Thank you thank you bro. என்ன டைப் ஆஃப் கண்டென்ட் ப்ரோ இது? பரத், கண்டென்ட்டெல்லாம் கிடையாது ப்ரோ, கண்டென்ட்லாம் கிடையாது. நம்மளே ஒரு கண்டென்ட்டை உருவாக்க வேண்டியதான். டைப் ஆஃப் கண்டென்ட்லாம் கிடையாது. இது வந்து ஒரு நார்மல் கண்டென்ட் தான். குட் நைட்டுக்காக ஒரு கண்டென்ட். மைக்கே சிங்கப்பூரில் எங்கே? மைக்கே சிங்கப்பூரில் இது வந்து உட்லண்ட்ஸ், உட்லண்ட்ஸ். சாரி, என் பிரச்சனையை சொல்லக்கூடாது, இருந்தாலும் மனசில் கேட்கல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நான் கான்டாக்ட் பண்ணி பார்க்குறேன். கவலையை விடுங்க, ஹாப்பியாக இருங்க. முத்து டாக்டர், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க நண்பா? நான் வந்து tourist guide bro, tourist guide, Singapore tourist guide. Bharath, okay okay bro. Bharath, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு டெய்லி இது மாதிரியான கமெண்ட்டு, இது மாதிரியான கண்டென்ட்ஸ் வரும். Sibin Justin bro, you just type in English is okay for me. Sibin Justin, electric scooter Singapore. Okay, electric scooter Singapore. I don't know what you typing Sibin. யாருப்பா இது ஏதோ டைப் பண்ணுறாரு? I don't know what you typing. Electric scooter Singapore, electric ஜோடி கிட்டப்பா. What kind of text is this? I don't know. வணக்கம் வணக்கம், ஹாய் நண்பர்களே, இரவு வணக்கம். நம்ம சேனலுக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு நம்ம சேனலுக்கு ரொம்பவும் தேவை. ஹாய், இரவு வணக்கம், good night. GG மோகன் குணராஜ், ஹாய் ஹாய், வணக்கம். Good night good night. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன செய்கிறீங்க? ஜிஜி மோகன் கோவில்பட்டியிலிருந்து. தெரியும் தெரியும். ஜிஜி மோகன், good night good night. சாப்பிட்டாச்சா? என்ன செய்கிறீங்க ஜிஜி மோகன்? Thank you thank you. Prabhakaran Prabhakaran இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், ரொம்பவே நல்லாயிருக்கோம் பிரபாகரன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல்.
ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். பிரபாகரன் பிரபாகரன், சிங்கப்பூர் எல்லாம் நல்லா இருக்குங்கிறதெல்லாம். சிங்கப்பூர் எல்லாமே நல்லா தான் இருக்குது. சிங்கப்பூருக்கு எந்த குறையும் இல்லை. சிங்கப்பூரே வேறு லெவலில் இருக்குது. பிரபாகரன் பிரபாகரன் பிரபாகரன், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். ஒருத்தர் ஏதோ வந்து தெலுங்கில் டைப் பண்ணிக்கிட்டே இருக்கார், என்னென்னு ஒன்றும் புரியல. யாருக்காச்சும் தெலுங்கு தெரியுமா? அவருக்கு என்னன்னு அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் கேளுங்க எல்லாரும். ஓகே பிரபாகரன், ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி, உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. பக்கத்தில் ஏதோ சாரப்பாம்பு வர மாதிரி சவுண்டு கேட்குது, போட்டு தள்ளுற போது நம்மளை. Muthu Dong training, I am economic discontinue, எனக்கு ஒர்க்கு கிடைக்குமா ப்ரோ? எக்கனாமிக் டிஸ்கண்டினியூ பண்ணால் எப்படி ஒர்க்கு கிடைக்கும்? கம்ப்ளீட் பண்ணால் தான் ப்ரோ கிடைக்கும். கிடைக்கும். இப்போ என்ன டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்க? பேச்சுலரா மாஸ்டரா? அதை வச்சு நீங்கள் ஜாப் ட்ரை பண்ணலாம் சிங்கப்பூரில். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். பட் வந்து டிகிரி வந்து பேசிக்காக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்கில்டு சர்டிஃபிகேட் இருக்கணும். அந்த இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிரபாகரன் பிரபாகரன், இந்திய நேரத்துக்கு அதுக்கு உள்ள வித்தியாசம் எவ்வளவு? இந்திய நேரத்துக்கும் சிங்கப்பூருக்கும் வந்து ரெண்டரை மணி நேரம் டிஃப்ரெண்ட்டு. இந்தியாவை விட சிங்கப்பூர் ரெண்டரை மணி நேரம் fast, two and half hours fast. இப்போ சரியாக இந்தியாவில் வந்து டைம் என்ன இருக்கும்? Eight forty five, eight forty six இந்த மாதிரி இருக்கும். இங்கே சிங்கப்பூரில் லெவன் ஃபிஃப்டீன், பதினொன்னே hall, two and half hour difference Singapore. நம்ம நண்பர்கள் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை வந்து பெரிய லெவலில் கொண்டு வரணும். சிங்கப்பூரை பற்றின அப்டேட்ஸ், சிங்கப்பூர் ஜாப், அப்புறம் சிங்கப்பூரோட லைஃப் ஸ்டைல் எல்லா டீட்டெயிலும் வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ உங்களோட ஆதரவு தேவை. சிங்கப்பூரில் இருக்கிறவங்க, சிங்கப்பூருக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Emre Seller, are you Indian? Yes yes. Emre Seller, yes, I am Indian. Yes. Where are you from Emre Seller? Please subscribe my channel and press the bell icon for more updates. Emre Seller, thank you, thank you. Jayamani Jayamani அண்ணா சாப்பிட்டீங்களா? எஸ், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? தீபாவளிக்கு பட்டாசு எல்லாம் செமையாக வெடிச்சிங்க. எஸ் எஸ், பட்டாசு வெடிக்கிறதுல நான் பாயும் புலி, வேறு லெவலில் வெடிப்பேன். சுமதி ராஜா ஹாய், வணக்கம் சுமதி ராஜா, எங்கேருந்து பேசுகிறீங்க? இரவு வணக்கம், எப்படி இருக்கீங்க சுமதி ராஜா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிங்கப்பூரோட அப்டேட்ஸ் வீடியோஸ் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். எம்ரேஸ்லர் துர்க்கியே, துர்க்கியே மீன்ஸ் துருக்கியிலிருந்து பேசுகிறாரோ? எம்ரேஸ்லர் துருக்கி. Okay, super super. You are my good friend from Turkey. Okay, please subscribe my channel. Thank you. Muthu dog training, good night bro, good night, good night. இரவு வணக்கம், குட் நைட். ஒரு நிசப்தமான அந்த அமைதியாக இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரிலாம் வெடி வெடிச்சு தாரத்தப்பட்டெல்லாம் வச்சுலாம் அங்கே செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. இறந்தாங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு இந்த வீட்டுக்கு கீழே வச்சுருவாங்க. சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து பார்க்குற வரைக்கும் அமைதியாக இருக்கும். Sumathi Raja, my husband Singapore. Okay okay, super super. உங்கள் ஹஸ்பண்ட் சிங்கப்பூரில் எங்கே இருக்கார், என்ன வேலை செய்கிறார் சொல்லுங்கள் சுமதி ராஜா. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதுக்கு உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம்.
Okay Sumathi Raja, thank you thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இரவு வணக்கம். நேரம் இப்போ வந்து என்ன டைம் ஆகிக்கிட்டே இருக்கு நண்பர்களே. நான் வேறு தூங்கணும். மணி வேறு இப்போ பன்னெண்டு மணி ஆக போகுது. யாருமே இல்லை, நான் ஒரு ஆள் ஒத்தையாக நடந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். சுற்றி வத்தி யாருமே இல்லை, ஒரு ஈ காக்கா கூட இல்லை. நான் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கேன். பேய் வந்ததுன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனால் என்னோடய நண்பர்கள்லாம் நீங்கள் இருக்கீங்க, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதால எனக்கு பயம் இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா நேரம் வீட்டுக்கு ஓடிடுவான் ஃபாஸ்ட்டாக. லைக் பண்ணுங்கள், லைக்கே வரல. நூறு பேர் இரநூறு பேர் பார்க்குறீங்க, ஆனால் வெறும் நாலு லைக்கு தான் வந்திருக்கு. லைக்கெலாம் போட்டால் தானே எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃபேமிலி எங்கன்னா இருக்காங்க? என் ஃபேமிலி வந்து வீட்டில் தான் இருக்காங்க. ஜெயமணி ஜெயமணி, எங்கள் ஃபேமிலி எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்காங்க ஜெயமணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகுது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நம்ம எப்போ லைவை க்ளோஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோமோ அப்போ தான் அந்த யூடியூப்காரன் அதிக வியூவர்ஸ் தருவான். ஹாய் வணக்கம், இரவு வணக்கம், குட் நைட்.